ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. உடையவரின் உபதேச மொழிகள், சரம சந்தேசம், விரோதி பரிகாரங்கள், தொகுப்பு, விளக்கம். பகவதர்ச்சா திருமேனியில் இது கல்லானது என்ற எண்ணம், ஆச்சாரியனை இதர சாமானிய ஜனத்தோபாதி எண்ணுதல், ஸ்ரீ வைஷ்ணவனை ஜாதி குலத்தை இட்டு மதிப்பிடுதல், எல்லா தோஷங்களையும் களைந்து தூய்தாக்க வல்ல பகவத் பாகவத ஸ்ரீபாத தீர்த்தத்தை சாமானிய ஜலத்தோடொக்க எண்ணுதல், பகவன் மந்திரங்களை சாமானிய சப்தங்களாக பிரதிபத்தி பண்ணுதல், சர்வேஸ்வரனான ஸ்ரீயப்பதியான எம்பெருமானை தேவதாந்தரங்களோடொக்க எண்ணுதல், இவை ஆறும் கோரமான நரகத்தையே அடைவிக்கும். அர்ச்சாமூர்த்திகள் திருமேனி இன்ன பொருளாலானது என்ற உபாதான விசாரம் மாத்ருயோனி பரீட்சையோடொத்த மகா பாதகம். இதுபோலவே ஸ்ரீ வைஷ்ணவனுடைய பிறப்பு பற்றிய விசாரமும் கொடிய பாபமாம். ஸ்ரீவசன பூஷணம் நூற்றி தொண்ணூற்றி நான்கு முதல் இருநூத்தி ஓரு சூர்ணிகைகள் கண்டு தெளிக. பாகவதர்கள் பக்கல் ஜன்ம நிரூபணம் கொடிய அபச்சாரம். அர்ச்சாவதாரத்தில் உபாதான ஸ்மிருதியிலுங்காட்டில் குரூரம். அத்தை மாத்ருயோனி பரீட்சையோடுக்குமென்று சாஸ்திரம் சொல்லும். இந்த பாதகங்களிலிருந்து மீள வழியே இல்லை. மேல் சொல்லப்படும் அபச்சாரங்களும் இவைகளை ஒத்தவையே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா. ராமானுஜா என்று நாளும் நற்கதி எனக்கு அருள்வாயோ, அடியேனை விழிகொண்டு பார்ப்பாயோ. ராமானுஜா என்று நாளும் சொன்னேனே.